Akilam News நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய மதிய நேர பிரதான செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். வவுனியாவில் இலத்திரனியல் காட்சி அறையில் தீப்பரவல். இத்தாலியில் வசிக்கும் இலங்கையர்களுக்கு மகிழ்ச்சி தகவல். இராணுவ வீரர்களின் பெற்றோருக்கான கொடுப்பனவு வெளியான அறிவிப்பு. அனர்த்த அவசர எச்சரிக்கை யாழ் உள்ளிட்ட பகுதி மக்களுக்கு அறிவிப்பு. மட்டக்களப்பில் அதிகாரிகளுடன் பொதுமக்கள் முரண்பட்டதால் பதற்ற நிலை. நாட்டில் நிலவும் சீரற்ற வானிலையால் பத்து பேர் மரணம். இலங்கை ஹோட்டல் சங்கத்தின் அறுபதாவது ஆண்டு விழா. விஜித ஹேரத் முக்கிய உரை. வெள்ளப்பெருக்கு ஏற்படும் அபாயம், மக்களுக்கு எச்சரிக்கை. கிளிநொச்சியில் மருமகனின் தாக்குதலில் மாமனார் பலி. முல்லைத்தீவில் துப்பாக்கிச்சூடு, இராணுவ வீரர் படுகாயம். யாழில் இடம்பெற்ற கொலையுடன் தொடர்புடைய சந்தேக நபர் கைது. தொடர்வன விரிவான செய்திகள். கொரவப்புத்தானை வீதியில் அமைந்திருந்த இலத்திரனியல் காட்சியறை இன்று செவ்வாய்க்கிழமை காலை ஒன்பது நாற்பத்தி ஐந்து மணியளவில் தீப்பரவலுக்குள்ளாகி முழுமையாக எரிந்து நாசமாகியுள்ளது. காட்சியறையின் மேல்தளத்தில் மின்னொழுக்கில் ஏற்பட்டதாக சந்தேகிக்கப்படும் தீயை இந்த காட்சியறை முழுமையாக எரிந்தமைக்கு பிரதான காரணமாக கூறப்படுகின்றது. தீப்பரவல் ஏற்பட்டு சில நிமிடங்களில் மாநகர சபை தீயணைப்பு பிரிவு வருகை தந்து தீயை அணைப்பதற்கு முயற்சித்த போதிலும் அது கட்டுக்கடங்காமல் தீப்பரவல் ஏற்பட்டிருந்தது. இந்நிலையில் அங்கு குழுமிய பொதுமக்களும் இணைந்து தீயை முழுமையாக கட்டுப்பாட்டுக்குள் கொண்டுவர சுமார் ஒன்றரை மணி நேரமாக முயற்சித்தனர். இந்நிலையில் தீயை கட்டுப்படுத்துவதற்கு விமானப்படை இராணுவத்தினர் மற்றும் போலீசாரின் உதவியும் பெறப்பட்டிருந்தமை குறிப்பிடத்தக்கது. அத்துடன் காட்சியறையில் வைக்கப்பட்டுள்ள இலத்திரனியல் பொருட்கள் பலவையும் எரிந்து நாசமாகியுள்ளமையும் குறிப்பிடத்தக்கது. இத்தாலியில் வசிக்கும் இலங்கையர்களுக்கு ஓட்டுநர் உரிமங்களை வழங்கும் திட்டத்திற்கு இலங்கையின் அமைச்சரவை ஒப்புதல் கிடைத்துள்ளது. அமைச்சர் பிமல் ரட்நாயக்கவினால் நேற்று அமைச்சரவையில் சமர்ப்பித்த பத்திரத்திற்கு அனுமதி வழங்கப்பட்டுள்ளது. அமைச்சரவையின் அனுமதி தொடர்பில் இத்தாலியில் உள்ள இலங்கை தூதுவருக்கு அறிவிக்கப்பட்டுள்ளதாக அமைச்சர் பிமல் ரட்நாயக்க தெரிவித்துள்ளார். இதன் மூலம் இத்தாலியில் ஓட்டுநர் உரிமங்களுக்கு பொறுப்பான நிறுவனத்துடன் ஒரு புரிந்துணர்வு ஒப்பந்தம் கையெழுத்திட திட்டமிடப்பட்டுள்ளது. மேலும் இரண்டு மாதங்களுக்குள் இந்த நடவடிக்கைகளை மேற்கொள்ள திட்டமிடப்பட்டுள்ளதாக அமைச்சர் பிமல் ரட்நாயக்க குறிப்பிட்டுள்ளார். இத்தாலியில் வசிக்கும் இலங்கையர்கள் விடுத்த கோரிக்கைகளை பரிசீலித்த பின்னர் இது தொடர்பான அமைச்சரவை பத்திரம் தயாரிக்கப்பட்டதாக அமைச்சர் பிமல் ரட்நாயக்க மேலும் தெரிவித்துள்ளார்.
இறந்த மற்றும் அங்கவீனமடைந்த இராணுவ வீரர்களின் பெற்றோருக்கு வழங்கப்படும் பெற்றோர் பராமரிப்பு கொடுப்பனவு இடைநிறுத்தப்பட்டுள்ளதாக தவறான அறிக்கை ஒன்று பரப்பப்படுவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. குறித்த விடயத்தை பாதுகாப்பு அமைச்சகம் ஒரு அறிக்கையை வெளியிட்டு தெளிவுபடுத்தியுள்ளது. இதன் அடிப்படையில் இராணுவ வீரர்கள் சேவை அதிகார சபையின் பெற்றோர் பராமரிப்பு பிரிவின் தலையீட்டின் மூலம் கொடுப்பனவு தொடர்ந்து வழங்கப்படும் என உறுதிப்படுத்தப்பட்டுள்ளது. கொடுப்பனவு இடைநிறுத்தப்பட்டுள்ளதாக தற்போது ஒரு தவறான அறிக்கை பரப்பப்பட்டு வருவதாக சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. அத்தோடு அந்த தகவல் முற்றிலும் தவறானது என்றும் மற்றும் கொடுப்பனவை நிறுத்தி வைக்க அரசாங்கம் எந்த முடிவும் எடுக்கவில்லை என்றும் பாதுகாப்பு அமைச்சகம் வலியுறுத்தியுள்ளமை குறிப்பிடத்தக்கது. தென்மேற்கு வங்கக்கடலில் காற்றழுத்த தாழ்வு மண்டலம் உருவாக வாய்ப்பு உள்ளதாக வளிமண்டலவியல் திணைக்களம் எதிர்வு கூறியுள்ளது. இதனால் நாளை வடக்கு மற்றும் கிழக்கு மாகாணங்கள் உட்பட்ட நாட்டின் பல பகுதிகளில் கனமான மழை கிடைக்க வாய்ப்புள்ளதாக கூறப்பட்டுள்ளது. அதேவேளை எதிர்வரும் இருபத்தி ஆறாம் தேதி முதல் இருபத்தி ஒன்பதாம் தேதி வரை வடக்கு மற்றும் கிழக்கு மாகாணங்கள், அத்துடன் மேற்கு, தெற்கு, மத்திய சபரகமுவ, ஊவா, வடமத்திய மாகாணங்களின் பல பகுதிகளுக்கும் மிக கனமான மழை கிடைக்கும் வாய்ப்புள்ளது. எதிர்வரும் இருபத்தி ஆறாம் தேதி முதல் கிழக்கு, தெற்கு, மேற்கு, மத்திய சபரகமுவ மற்றும் ஊவா மாகாணங்களில் காற்று மணிக்கு ஐம்பது தொடக்கம் எழுபது கிலோமீட்டர் வேகத்தில் வீசும் என கூறப்படுகின்றது. அதேவேளை எதிர்வரும் இருபத்தி ஏழாம் தேதி முதல் வடக்கு மற்றும் வடமத்திய மாகாணங்களில் காற்றின் வேகம் மணிக்கு ஐம்பது தொடக்கம் எழுபது கிலோமீட்டர் வேகத்தில் வீசும் எனவும் தெரிவிக்கப்படுகின்றது. தெற்கு, மேற்கு சபரகமுவ, மத்திய ஊவா மாகாணத்தில் ஏற்கனவே பல ஆறுகள் அவற்றின் கொள்ளளவை தாண்டி பாய்ந்து கொண்டிருக்கின்றன. பல இடங்களில் வெள்ள அனர்த்தங்கள் ஏற்படும் எச்சரிக்கையும் விடுக்கப்பட்டுள்ளது. மட்டக்களப்பில் அதிகாரிகளுடன் பொதுமக்கள் முரண்பட்டதால் பதற்ற நிலை ஏற்பட்டுள்ளது. மட்டக்களப்பு மாவட்டத்தின் போரதீவு பற்று பிரதேச செயலகத்துக்குட்பட்ட இரண்டு இடங்களை தொல்லியல் திணைக்கள அதிகாரிகளும் போலீசாரும் பெயர் பலகை இட முற்பட்ட போது பொதுமக்களின் கடுமையான எதிர்ப்பு காரணமாக அங்கிருந்து சென்றுள்ளனர். போரதீவு பற்று பிரதேச செயலாளர் பிரிவுக்குட்பட்ட வெல்லாவெளி கல்லடி பிள்ளையார் ஆலயம் மற்றும் எல்லைப்பகுதியான கண்ணன்புரம் ஆகியவற்றில் இந்த தொல்பொருள் திணைக்கள பெயர் பலகை இடுவதற்கான செயற்பாடுகள் முன்னெடுக்கப்பட்டன. கொட்டும் மழைக்கு மத்தியிலும் பொதுமக்கள் கடுமையான எதிர்ப்பினை தெரிவித்ததன் காரணமாக பெயர் பலகை இடும் செயற்பாடுகள் இடைநிறுத்தப்பட்டன. கடந்த இருபத்தி ஓராம் தேதியும் கண்ணன்புரம் பகுதியில் தொல்பொருள் திணைக்களத்தினால் பெயர் பலகை இடுவதற்கான நடவடிக்கைகள் முன்னெடுக்கப்பட்ட போதிலும் பிரதேச சபையின் உறுப்பினர்கள் பொதுமக்கள் தெரிவித்த கடும் எதிர்ப்பு காரணமாக இடைநிறுத்தப்பட்டிருந்தது. இதேபோன்று நேற்று மாலையும் தொல்பொருள் திணைக்கள அதிகாரிகள் மற்றும் வெல்லாவெளி போலீசார் சென்று தொல்பொருள் பெயர் பலகையினை இடுவதற்கு முயற்சிகளை முன்னெடுத்த போதும் அவர்களை செல்லவிடாது பொதுமக்கள் தடுத்து போராட்டத்தில் ஈடுபட்டனர்.
கண்ணன்புரம் பகுதியானது அம்பாறை மட்டக்களப்பு மாவட்டத்தின் எல்லை பகுதியாகவும் நூறு வீதம் தமிழர் பகுதியாகவும் காணப்படுவதனால் தொல்லியல் தொடர்பான செயற்பாடுகள் தமது இயல்பு வாழ்க்கையில் பாதிப்பினை ஏற்படுத்தும் என பிரதேச மக்கள் தெரிவிக்கின்றனர். இதன்போது போலீசாருக்கும் பொதுமக்களுக்கும் இடையான கடுமையான வாய்த்தர்க்கமும் இடம்பெற்றதுடன் தமது பகுதிக்குள் தொல்பொருள் பெயர் பலகையினை இடுவதற்கு நாங்கள் ஒருபோதும் அனுமதிக்க மாட்டோம் எனவும் பொதுமக்கள் தெரிவித்துள்ளனர். இதன் காரணமாக அப்பகுதியில் பதற்ற நிலைமை ஏற்பட்டதுடன் பெருமளவிலான போலீசாரும் குவிக்கப்பட்டிருந்த நிலையில் பெருமளவான பொதுமக்களும் தமது எதிர்ப்புகளை குறைக்கும் வகையில் வீதியில் குவிந்திருந்ததன் காரணமாக அப்பகுதியில் பதற்ற நிலைமை ஏற்பட்டுள்ளது. கடந்த சில தினங்களாக நாட்டில் நிலவும் சீரற்ற வானிலை காரணமாக இதுவரையில் பத்து பேர் வரை உயிரிழந்துள்ளதாக இடர் முகாமைத்துவ மத்திய நிலையம் தெரிவித்துள்ளது. பதுளை, ஹம்பாந்தோட்டை மற்றும் கேகாலை மாவட்டங்களில் மரணங்கள் பதிவாகியுள்ளதாக நிலையத்தின் பணிப்பாளர் பிரதீப் கொடிப்பிலி தெரிவித்துள்ளார். இந்த நிலையில் சீரற்ற காலநிலையால் பாதிக்கப்பட்ட அறுபத்தி ஏழு பேர் மூன்று பாதுகாப்பான மத்திய நிலையங்களில் தங்க வைக்கப்பட்டுள்ளதாக கூறப்படுகிறது. சீரற்ற வானிலையால் களுத்துறை, காலி, யாழ்ப்பாணம், பதுளை, கேகாலை, ரத்தினபுரி, அம்பாந்தோட்டை, நுவரெலியா மற்றும் புத்தளம் ஆகிய மாவட்டங்கள் அதிகம் பாதிக்கப்பட்ட மாவட்டங்களாகும். இலங்கை ஹோட்டல் சங்கத்தின் அறுபதாவது ஆண்டு விழா மற்றும் பொது சபை கூட்டம் கொழும்பில் உள்ள சினமன் லைஃப் ஹோட்டலில் நடைபெற்றது. இந்நிகழ்வில் வெளிவிவகார வெளிநாட்டு வேலைவாய்ப்பு மற்றும் சுற்றுலாத்துறை அமைச்சர் விஜித ஹேரத் அவர்கள் முக்கிய உரையாற்றினார். நாட்டின் சுற்றுலாத்துறையின் தற்போதைய சாதனைகள் மற்றும் எதிர்கால திட்டங்கள் குறித்து பல முக்கிய அறிவிப்புகளை அவர் பகிர்ந்து கொண்டார். அமைச்சர் விஜித ஹேரத் இலங்கைக்கான சுற்றுலா பயணிகளின் ஆர்வம் கணிசமாக அதிகரித்துள்ளதாக தெரிவித்துள்ளார். சுற்றுலா பயணிகள் செலவில் சில சவால்கள் இருப்பினும் அதிகமான வருகை பதிவு செய்யும் முதன்மை ஆறு நாடுகள் இன்னும் ஐரோப்பிய நாடுகளாகவே உள்ளன. இது அந்த சந்தையின் தொடர்ந்துள்ள முக்கியத்துவத்தை வலியுறுத்துகிறது. சுற்றுலா பயணிகள் வருகையின் போது விமான நிலைய நெரிசலை குறைப்பதற்கு நோக்கமாக கொண்டு ஜப்பான் பன்னாட்டு ஒத்துழைப்பு நிறுவனத்தின் உதவியுடன் பண்டாரநாயக்க பன்னாட்டு விமான நிலையத்தை விரிவுபடுத்தும் பணிகள் மேற்கொள்ளப்படுவதாக அமைச்சர் அறிவித்தார். மேலும் உள்நாட்டு விமான பயண மேம்பாடு திட்டத்துக்கு அரசு நிதி ஒதுக்கீடு செய்துள்ளது. இது நாட்டின் பல்வேறு பகுதிகளுக்கான இணைப்பை மேம்படுத்தும். ஹோட்டல் துறையில் தற்போதைய முதலீட்டு வேகத்தை அமைச்சர் எடுத்து காட்டினார். இந்த ஆண்டில் மூவாயிரம் புதிய ஹோட்டல் அறைகள் ஆரம்பிக்கப்பட்டுள்ளன. இதில் ஆயிரத்து முன்னூறு அறைகள் ஐந்து நட்சத்திர வகை வசதிகளுடன் சேர்க்கப்பட்டுள்ளன.
கொழும்புக்கு வெளியே உள்ள பிரதேசங்களில் சுற்றுலாத்துறையை பரப்புவதற்கான அரசின் உத்தியின் ஒரு பகுதியாக அங்கு ஹோட்டல்கள் காட்டுவதற்கு தேவையான காணிகளை வழங்க அரசாங்கம் தயாராக இருப்பதாகவும் அவர் உறுதியளித்தார். தனது உரையின் முடிவில் சுற்றுலா பயணிகளின் வருகையை மேலும் அதிகரிக்கவும் உலகத்தரத்தின் உட்கட்டமைப்பு வசதிகளை உருவாக்கவும் அரசாங்கம் முன்னுரிமை அளித்து வருவதாக அமைச்சர் விஜித ஹேரத் வலியுறுத்தினார்.
මේ අභියෝග ජයග්‍රහණය කරගෙන රටක් විදිහට අපේ රටේ සංචාරක කර්මාන්තය දියුණු කරන්න.
நாட்டின் பிரதான ஆறுகளின் நீர்மட்டம் மிக அதிகமாக இருப்பதால் மழை பெய்தால் திடீர் வெள்ளப்பெருக்கு ஏற்படும் அபாயம் இருப்பதாக நீர்ப்பாசன திணைக்களம் எச்சரித்துள்ளது. நாட்டின் ஆறு மாகாணங்களில் இருநூறு மில்லிமீட்டருக்கும் அதிகமான மழை பெய்யக்கூடும். தெற்கு அந்தமான் கடற்பகுதிக்கு அருகில் உருவாகும் குறைந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி காரணமாக இந்த நிலைமை ஏற்பட்டுள்ளது. அதற்கமைய வடக்கு, வடமத்திய, கிழக்கு, தெற்கு, ஊவா மற்றும் மேற்கு மாகாணங்களில் இந்த ஆபத்து உள்ளது. இன்று முதல் எதிர்வரும் முப்பதாம் தேதி வரை மேற்கூறிய மாகாணங்களில் வெள்ள அபாயம் உள்ளமையினால் நீர்நிலைகளை அண்டிய பகுதிகளில் வசிப்போர் மிகவும் அவதானமாக இருக்குமாறு அறிவுறுத்தப்பட்டுள்ளனர். கிளிநொச்சி அக்கராயன்குளம் போலீஸ் பிரிவுக்குட்பட்ட ஸ்கந்தபுரம் பகுதியில் மருமகன் தாக்கியதில் மாமனார் உயிரிழந்துள்ளார். இந்த சம்பவம் நேற்று இரவு இடம்பெற்றுள்ளது. மேலும் சம்பவம் தொடர்பில் அக்கராயன்குளம் போலீசார் விசாரணைகளை முன்னெடுத்து வருகின்றனர். முல்லைத்தீவு கொக்காவில் நான்கிலுள்ள இராணுவ ஆயுத புலனாய்வு படை முகாமில் இடம்பெற்ற துப்பாக்கிச் சூட்டில் ஒரு இராணுவ வீரர் படுகாயமடைந்த நிலையில் யாழ்ப்பாணம் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளதாக மாங்குளம் போலீசார் தெரிவித்தனர். காயமடைந்த இராணுவ வீரர் தெகித்த கண்டியவைச் சேர்ந்த முப்பத்தி ஆறு வயதுடைய இராணுவ வீரர் ஆவார். இராணுவ வீரர் தன்னிடமிருந்த டி பிப்டி சிக்ஸ் துப்பாக்கியால் தன்னைத்தானே சுட்டுக் கொல்ல முயன்றாரா என்பது குறித்து போலீசார் மேலதிக விசாரணைகளை முன்னெடுத்து வருகின்றனர். யாழ்ப்பாணம் புன்னாலைக்கட்டுவன் பகுதியில் இடம்பெற்ற கொலையுடன் தொடர்புடைய சந்தேக நபர் ஒருவர் காங்கேசன்துறை போலீசாரால் கைது செய்யப்பட்டுள்ளார். இதுகுறித்து மேலும் தெரிய வருகையில், கடந்த சில தினங்களுக்கு முன்னர் புன்னாலைக்கட்டுவன் பகுதியில் உள்ள கள்ளு தவறணை ஒன்றுக்கு சென்ற நபர் ஒருவர் கள்ளு தவறணையில் வைத்து இருவரால் தாக்குதலுக்குள்ளானார். தாக்குதலுக்குள்ளான அவர் தெல்லிப்பளை ஆதார வைத்தியசாலையில் சிகிச்சை பெற்று வந்த நிலையில் உயிரிழந்தார். அவர் மீது தாக்குதலை மேற்கொண்ட இருவரும் தலைமறைவாகி இருந்த நிலையில் ஒருவர் நேற்றைய தினம் காங்கேசன்துறை போலீசாரால் கைது செய்யப்பட்டுள்ளார். விசாரணைகளை மேற்கொண்ட பின்னர் அவரை மல்லாகம் நீதிமன்றத்தில் முற்படுத்துவதற்கான நடவடிக்கைகளை மேற்கொண்டு வரப்படுகின்றது. இத்துடன் அகிலம் நியூஸின் இன்றைய மதிய நேர பிரதான செய்திகள் நிறைவடைகின்றன. தொடர்ச்சியாக செய்திகளை அறிந்து கொள்ள akilam news ஊடகத்துடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.
அகிலம் மாற்றத்திற்கான மக்கள் குரல். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம கீழே இருக்க பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க.